நான் பேசுறது கேக்குதா? அ, அ. நீங்க அந்த கீழ இருக்கிற மைக்கை வந்து ஆன் பண்ணுங்க. மைக் கீழ ஒரு மைக் மாதிரி இருக்கு பாருங்க. மைக் மைக் அதை தொடுங்க.
தொட்டுட்டேன், தொட்டுட்டேன். இப்ப இருக்கா?
ஆ, இப்ப வருதா பாரு. இப்ப கேக்குதா?
ஆ, கிளியரா இருக்கு.
ஆ, இந்த அளவுக்கு நமக்கு வசதி வந்துருச்சு.
<laughs>
இப்ப ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு.
ம்.
இப்ப உலகம் பூரா பரவிட்டு இருக்கு. உலகம் பூரா ஆன்லைன் வகுப்பு நடத்துறேன்.
சரிங்க, சரிங்கய்யா.
இது கட்டண இதெல்லாம் கட்டண விகுதியெல்லாம் வந்து எம்பிபிஎஸ் டாக்டர் மாதிரி நீங்க இதுல படிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். எம்பிபிஎஸ் டாக்டர் எப்படி கட்டண விதிகளோ அதே மாதிரி கட்ட கட்டணம்லாம் கடுமையா போட்டு அஹ், கொண்டு வந்துட்டேன். இப்பதான் அந்த கட்டணம் கட்டி சேர்ற மாதிரி இப்பதான் மாணவர்கள் தயாராயிட்டாங்க.
கண்டிப்பா.
நீ யாரும் இலவசமா கத்துக்க முடியாது, ஆலோசனை எல்லாம் கிடையாது. முறையா எல்லாம் சொல்லியாச்சு.
அவ்வளோதான்.
ஆமா, இலவச அதாவது நீ வந்து குருகுல கல்வி ஒரு பத்து மாசம் கிட்ட படிக்கணும்.
ம். ஆ, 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 ஆ.
ஒரு மாசம் ஒழுங்கா செய்யலைன்னா அடுத்த மாசம் சேர முடியாது.
ஆ. ம், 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 ம்.
அந்த மாதிரி ஒரு மாசத்துக்கு இருபதாயிரம் ஃபீஸ் வச்சிருக்கேன். நீங்க ரெண்டு லட்ச ரூபாயில வந்து ஒரு உடம்பை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கலாம்.
சரிங்கய்யா.
ரெண்டு லட்ச ரூபாய் நீ ரெண்டு லட்ச ரூபாய் இருந்தா மட்டும் நீ வர முடியும்.
அவ்வளோதான்.
உன்னுடைய நோயை காப்பாத்திக்கோ, இதை வச்சு நீ தொழிலாவும் பண்ணிக்கலாம்.
ம், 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 ம்.
என்னுடைய காணொலி நாலாயிரம் காணொலி நீ இலவசமா பயன்படுத்திக்கலாம். இந்த புத்தகத்தை வாங்கி நீ படிச்சுக்கலாம். நீ தனியாகவும் செய்யலாம், ஆசிரியர் இல்லாம செய்ய முடியும்.
சரிங்க.
ஆனா ஆசிரியர் இல்லாம செய்யறதுக்கு தைரியம் வேணும்.
சரி. கண்டிப்பா.
அதனால என்கிட்ட சேர்றதா தான் விதி,
ம், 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 ம்.
இல்லாட்டா இந்த விதி கிடையாது. ஏதோ இலவசமா அவர் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாரு, நானும் இலவசமா சொல்லி கொடுத்தாச்சு.
சரிங்கய்யா.
நீங்க எப்படி நீங்க நேச்சுரோபதி சேர்றதுக்கு கட்டணம் கட்டுறீங்க? எந்த மருத்துவத்துறை சேர்ந்தாலும் கட்டணம் கட்டுறீங்களா இல்லையா? அ- அஞ்சு வருஷம் படிக்கிறீங்க, இது அஞ்சு வருஷம் தேவையில்லை, பத்தே மாசம் தான் ஃபீஸ்.
ஆமா. ம், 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 ம்.
அந்த பத்து மாசத்து ஃபீஸையும் மொத்தமா கட்ட தேவையில்லை. முதல் மாசம் கட்டணும். கட்டினதுக்கு அப்புறம் நீ ஒழுக்கமா இருந்தா தான் ரெண்டாவது மாசத்துக்கு நீ எலிஜிபிலிட்டி, இல்லைன்னா கிடையாதுன்றவ நீ.
ம். ஆ. ஆஹா!
உனக்கு மருத்துவம் கிடையாது, நீ போய் சேரு, நீ நீ சாக வேண்டியதுதான்ற நான். நீ போய் சேரு, நீ உனக்கு தகுதி கிடையாது நீ.
அவ்வளோதான்.
அப்ப நீ பணம் கட்ட தேவையில்லை. நீ முதல் மாசம் சரியா இல்லைன்னா அடுத்த மாசம் நீ பணம் கட்ட தேவையில்லை. இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன் மாதிரி பணத்தை வாங்கிட்டு இல்லைன்னு சொல்ற வேலையும் கிடையாது. ஒரு மாசம் நடந்துக்கலையே அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஒரு மாசம் ஃபீஸ் மட்டும் தான் கலெக்ட் பண்ண போட முடியும்.
அவ்ளோ
அதுக்கப்புறம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு அப்புறம் சரி மறுபடியும் கெஞ்சி கூத்தாடி வந்தீங்கன்னா மறுபடியும் உள்ள சேர்த்துவோம்.
ஆ.
ஏன்னா இது வந்து இதை வந்து வந்து இது நடைமுறைப்படுத்த வேண்டிய கல்வி முறை.
கண்டிப்பா.
தத்துவத்தை நடைமுறைப்படுத்தணும். அப்ப அதை பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாமே இயற்கை மருத்துவமாக இருந்தாலும் சரியே, மற்ற ஆயுர்வேதம், அக்குபஞ்சர், ஆஹ், யுனானி எது வேணாலும் சரி, எல்லாம் வெறும் தியரியை தவிர ப்ராக்டிக்கல் எதுவும் கிடையாது.
உண்ம.
பேப்பர் எழுதிட்டு போக வேண்டியது, பாஸ் மார்க் வேண்டி நேச்சுரோபதி டாக்டர் வருவான், ஆரோக்கிய டாக்டர் வருவான், அப்புறம் ஹோமியோபதி டாக்டர் வருவான், அக்குபஞ்சர் டாக்டர் வருவான். எந்த நோயும் குணமாக்க முடியாது. ஒரு சப்ரஸ் பண்ணலாம், சப்ரஸ் தான் பண்ணலாமே தவிர எவல்யூஷன்ல அதை நான் சொல்ல எவல்யூஷனவே மாத்தணும்.
உண்மை.
என்னது? எவல்யூஷனவே மாத்தணும்.
கண்டிப்பா.
அப்ப பரிணாம அறிவியலுக்கு மரணப்ப மரணம் உண்டுன்னு சொன்னா மரணம் இல்லைன்னு தாராளமா சொல்ல முடியும்.
ம்.
அஹ் உண்டுன்னு சொன்னா இல்லைன்னு சொல்ல முடியும். உண்டுன்னு சொன்னா இல்லைன்னு சொல்ல முடியும். பிளஸ்ன்னு சொன்னா மைனஸ்ன்னு சொல்ல முடியும். இந்த பிளஸ் மைனஸ்ங்கிற இயற்கையில் இருக்கிறது தான். அப்ப மரணம் உண்டுன்னு சொன்னா இல்லைன்னு சொல்லலாமே.
ம்.
அதுக்கான சாத்தியக்கூறு என்ன?
ம்.
அதுக்கான சாத்தியக்கூறு என்ன?
ம், ம், ம்.
அதை ஆராய்ச்சி பண்றது நம்ம வேலை. மரணம் உண்டுன்னு சொல்லி போட்டு அப்புறம் நீங்க அப்புறம் மரணம் உண்டுன்னு சொன்னா இது என்ன பண்ணிட்டான்னு தெரியுமா? இஷ்டப்படி ஆட ஆரம்பிச்சுட்டான்.
ம்.
எப்படி இருந்தாலும் சாகத்தானே போறோம், நோய் வந்து சாகுவோம் முடிக்கு வந்துட்டான்.
ம்.
நோய் இல்லாம சாகிறதா நோய் இல்லாம சாகிறதா இனிமை சாவுன்னு பேரு. நோவு இல்லாம சாகிறதா இனிமையான சாவுன்னு பேரு.
அவ்வளோதான்.
அது காரணம் ஹீரரத்ன மணிக்கு வந்து இனிமையா தான் அந்த ஹீரரத்ன மணிக்கு இருக்கார் இல்லையா, ஹீரரத்ன மணிக்கு சன்கேசிங் மேன், அவர் போன ஆண்டு தான் அப்படியே இனிமையா அப்படி இனிமையா மனம் இனிமையான மரணம் அவருக்கு.
ஆமா. ஆமா.
அதே மாதிரி அஹ், பிரகலாத ஜானிக்கு இனிமையான மரணம். அதாவது முக்தி நிலையில அது தானாக கண்டுட்டு வெளியே போயிடும். எந்த காரணமும் இருக்காது, நோய்க்கான எந்த காரணமும் இருக்காது. அதுதான் இயற்கையா, அதுதான் இயற்கையான மரணமே தவிர அதுதான் பிராப்தி இயற்கையோட சேருவது. அது இயற்கையில் இருக்கிற குவாண்டம் பிசிக்ஸ். குவாண்டம் இந்த கிளாசிக்கல் பிசிக்ஸ் பேசுறாங்க பாருங்க, இந்த சாதாரண அறிவியல். சாதாரண அறிவியலுக்கு பு- அஹ் புலப்படாததான் குவாண்டம் பிசிக்ஸ். இப்ப குவாண்டம் பிசிக்ஸ்ங்கிறது அதே தான், உடம்பு அதே தான். இந்த உயிரை பற்றி இப்படித்தான் நடக்குங்கிறது இதுதான். அந்த உடம்பு எப்படி வேணாலும் நடந்துக்கும், உயிர் எப்படி வேணாலும் பிரிஞ்சுக்கும், தூய நிலையில் எப்படி வேணாலும் பிரியும். ஆஹ் அது அதுதான் அதுக்குதான் இந்த என்ன பண்றாங்கன்னா இந்த ஆஹ் அடிப்படையே இந்த பசி தாகத்தை கை வைக்க சொல்றாங்க. இந்த பசி தாகத்தை கை வ- பசி தாகத்தை கட்டுப்படுத்த முடியாதுங்கிறதான் கிளாசிக்கல் வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரங்கள் எடுத்த முடிவு. வெள்ளைக்காரன் எடுத்த முடிவு பசி தாகத்தை கட்டுப்படுத்த முடியாது, அதனாலதான் எதை வேணாலும் தின்னுக்கங்கிறான். என்னது?
ஆமாமாமா. ம்.
அப்ப எதை வேணாலும் தின்னுக்கலன்னா அப்ப நோய் எப்படி குணமாகும்?
ம்.
ஆனா அது சித்த மருத்துவத்தில் பாருங்க, அஹ் உணவு கட்டுப்பாடு போடுவான். ஏன்னா சித்த மருத்துவ உயிரை காப்பாற்றுறத நோக்கம். உயிரையும் காப்பாற்றணும், உடலையும் காப்பாற்றணும். அந்த உயிர் உடலை காப்பாற்றுறதுனாலதான் அவன் வந்து அந்த ப- பச்சரி சாறு தண்ணீர் கொடுக்க ஆரம்பிச்சான். அதனாலதான் கொரோனால பாத்தீங்கன்னா ஆஹ் அறுபதாயிரம் பேர் காப்பாற்றப்பட்டாங்க சித்த மருத்துவத்துல.
ஆமா.
ஏன்னா போனோடனே அவன் என்னன்னா மூலிகை சாறு, பழரசங்கள், தர்பூசணி சாறு, இளநீ சாறு, இளநீ, இந்த மாதிரி தேங்காய் தண்ணி, இளநீ சாறு, க- மூலிகை கஞ்சி இப்படி கொடுத்து அவனை காப்பாத்துறாங்க. அவனை சி- அதாவது சித்தாவுக்கு போனவங்க யாருமே சாகல, சைடு எஃபெக்ட் அவங்களுக்கு கிடையாது. ஆனால் அஹ், இதுல போனவன் அத்தனை பேரும் செத்து போனான். கேட்டா பழைய காரணம் சொல்லுவான், எதிர்பார்த்தல் இல்லையம்பா. அப்புறம் எதிர்பார்த்தல் இது அப்ப சித்தாவோட எதிர்பார்த்தல் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. இதை பத்தி யாரும் பார்லிமெண்ட்லயோ எம்பியோ யாரும் பேசுறது இல்ல.
ஆமா.
அப்புறம் தமிழ் படித்தால் ஆரோக்கியம் வரும்னு தெரிஞ்சு போச்சு. நீ தமிழே படிக்கிறதுல எப்படி ஆரோக்கியம் வரும்?
எப்படி வரும்?
ம். சி- சித்தர்கள் தெளிவு, சித்தர்கள் மனதுக்கு தான் வைத்தியம் பண்ணாங்க. மனதை மாற்ற வேண்டும். மனதை மாற்றணும், பழக்கத்தை மாத்தணும். ஆனா வெள்ளைக்காரன் உண்டா அந்த வெள்ளை வெள்ளைக்காரங்க விபச்சாரிகள், அவங்க ப- பழக்கத்தை மாத்த மாட்டாங்க.
எந்த கட்டுப்பாட்டுக்கு வர மாட்டாங்க அஹ் வெள்ளைக்காரங்க. எந்த எந்த கட்டுப்பாடு, அதாவது இந்த ஹிப்போகிரட்டஸ் சொல்லி கேள்விப்பட்டிருப்பாங்க, ஹிப்போகிரட்டஸ்.
ஆமா.
அவர் வந்து மேற்கு நாட்டு மருத்துவத்துடைய தந்தை. அவர் தான் ஃபாதர் ஆஃப் மெடிசன் சொல்லுவாங்க, ஃபாதர் ஆஃப் மெடிசன்.
ம்.
அவர் மேலதான், அவருடைய க- தத்துவத்தின் மேலதான் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த அலோபதி மருத்துவர்கள்லாம் வந்து அவருடைய தத்துவத்தின் மேலதான் சத்திய பிரமாணம் எடுப்பாங்க.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அது தெய்வத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா அவரே என்ன பண்றாருன்னா, பசி வந்தால் பட்டினி போடுன்னு சொல்றாரு.
ஆமாமாமாமா.
அவரே என்ன சொல்றாருன்னா, பசி வந்தால் பட்டினி போடுன்னு சொன்னா படிச்சு பார்த்தேன் அவருடைய வரலாறு. அது மட்டும் இல்ல, காய்ச்சல் வந்தால் நீங்க சாப்பிடாதீங்க, காய்ச்சல் வந்து சாப்பிட்டீங்கன்னா அந்த காய்ச்சல் வடத்திற்கான உணவா மாறுமே தவிர காய்ச்சலை குணமாக்குறதுக்கு உணவா மாறாதுன்னு அவர் எழுதுறாரு அவரு.
ஓஹோ!
ஆனா இது வெள்ளைக்கார முண்டைகள் யாரும் பின்பற்றுறது கிடையாது. அஹ் குரு என்ன சொல்லியிருக்காரு அந்த அந்த தத்துவத்தை அவங்க கடைபிடிக்கிறதே இல்லை, அவங்க ஆராய்ச்சி பண்ணவும் இல்லை. ஹிப்போக்ரட்டஸ் என்ன சொன்னாருன்னா, அவங்க வசதியானதை மட்டும் வைத்துக்கொண்டு சம்மட்டேடி அடிக்கிறாரு பாருங்க, அதை அவங்க செய்யவே இல்லை. இப்படித்தான் செய்ய வேண்டும், காய்ச்சல் வந்தா பட்டினி போடுன்னு அவரே சொல்றாரு.
ம்.
இப்ப நீங்க வந்து நாம வந்து சித்தர்கள் குழுவில் காய்ச்சல் வந்தா பட்டினி போடு நாம சொல்றோம்ல, அதே மாதிரி அவரும் சொல்றாரு. காய்ச்சல் வந்தால் பட்டினி போடுன்னு சொன்னதே எந்த வெள்ளைக்காரன் பின்பற்றுறது இல்லை. அது வந்து கொள்கை, வெள்ளைக்காரன் கொள்கை வந்து அந்த அஹ், அலோபதிக்கு எதிராகவே செயல்படுறாங்க. அலோபதி கண்டுபிடிச்சவர் ஹிப்போக்ரட்டிஸ், அவர் கிரீஸ் நாட்டை சேர்ந்தவர். கிரீஸ், கிரேக்க நாட்டை, கிரீஸ் நாட்டை சேர்ந்தவர். அவர் சொல்றதை இவங்க யாரும் கடைபிடிக்கிறது இல்லை.
ம்ஹ்ம்.
அவர் தண்ணீரும் பச்சிலையும் போதுங்கிறார். என்னது? தண்ணீரும் பச்சிலை காய்கறி தான். அவர் தண்ணீரும் பச்சிலை காய்கறி. அப்ப தண்ணீரும் பச்சிலை காய்கறி இருக்காத மருந்து மாத்திரை உங்களுக்கு கிடையாது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக. சித்தர்கள் கொள்கை வேற. ஆனா கிட்டத்தட்ட சித்தர்கள் கொள்கை மாதிரி அவர் பேசுறாரு ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக, கிமு மூணாம் நூற்றாண்டு கிரீஸ். அவர் வரலாறு எடுத்து படிச்சு பாருங்க. அந்த யாராரு சாக்ரடீஸ் தோன்றினாரு, அப்புறம் பித்தாக யாராரு தோன்றினான்னு சொல்றீங்க, அதெல்லாம் கரெக்ட். அவரே என்ன பண்ணாருன்னா, அது, அஹ், அவர் என்ன இன்னொன்னு சொல்றாரு, இந்த தெய்வ நம்பிக்கையிலிருந்து முதல் மருத்துவத்தை பிரிச்சவர் அவர்தான். தெய்வ நம்பிக்கையிலிருந்து மருத்துவத்தை பிரிக்கிறார்.
ஆ.
அதாவது நோய்ங்கிறது தெய்வ குற்றம் இல்லைங்கிறாரு. நோய்ங்கிறது தெய்வ குற்றம்ல கிடையாது.
ம்.
நீங்க நோய் வந்துட்டு தெய்வ குற்றம் நினைக்கிறீங்களா, அதெல்லாம் கிடையாதுங்கிறாரு. இதுவே வந்து ஆஹ் அதுல தெய்வ குற்றம்லாம் கிடையாது, ஒழுங்கா பட்டினி போட்டு கீரையும் தண்ணியும் கொடுத்து குணமாக நிரூபிச்சு காட்டுறாரு அவர்.
கர்மா தியரிய உடைக்கிறாரு.
அதெல்லாம் அப்படிதான் சொல் முதல்ல இது- அது தனியா பிரிச்சு போனங்காட்டி தான் அவர் புகழ் வாய்ந்த மனிதரா மாறாரு. எப்படி டார்வின் வந்து ஆஹ், பரிணாமத்துல தான் மனிதன் வாலில்லா குரங்குல தோன்றியான்னு சொல்லி ஒரு மரம் நட்டி அடிச்ச மாதிரி, ஹிப்போக்ரட்டிஸ் வந்து தெய்வங்கிற அந்த தத்துவத்தை பிரிச்சு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, கவுன்சிலிங் கொடுத்து அஹ், மனிதனை கவனிச்சோம்னா அவன் அன்பு கா அன்பு காட்டி அவன் உணவு பழக்கத்தை மாத்தி அஹ், பட்டினி போட்டு அதை கீரையும் தண்ணியும் கொடுத்தால் ப- நல்லா இருக்கலாம்னு சொல்றாரு.
அப்புறம் இன்னைக்கு எங்கே இருக்கிறீங்க?
ஆ குடில்ல தாங்கய்யா இருக்கேன்.
அப்புறம் என்ன அவ- என்ன குடியில் தான் இருக்கீங்க? எப்படி விவசாயம் எப்படி போயிட்டு இருக்கு? ஞானப்பிரகாசத்தை பத்தி கூட இங்க ஒருத்தர் பேசினாரு. நாங்க ரெண்டு பேரும் பேசினீங்க. ஒருத்தர் அவருடைய ஞானப்பிரகாஷ் கொள்கை உள்வாங்கி ஒருத்தர் வந்தார் என்கிட்ட. இப்ப நான் நான் ரெண்டு மூணு நாள் மதுரையில் இருக்கிறேன்.
சரிங்கய்யா.
ரெண்டு மூணு நாள் மதுரையில் இருக்கேன். திருச்சியில் ரெண்டு மூணு நாள் இருந்தேன். ம்.
சரிங்க.
இங்க மதுரையில ரெண்டு மூணு நாள் இங்க வந்து ஒரு அஹ், ரெண்டு மூணு பேர்த்த சந்திச்சு இங்க வந்து இந்த மாணவர் சேர்க்கை முறைக்கு வந்தேன். அப்புறம் ஒருத்தர் இந்த மாணவராக சேர போறாரு ஒருத்தர் இங்க மதுரையில அவனியாபுரத்தை சேர்ந்தவர்.
அ பேசுங்க, அப்புறம் பேசுங்க.
அவர் அப்புறம் சொல்லுங்க. அப்புறம் அஹ், என்ன பண்றீங்க? அப்ப இந்த, அஹ், நீர் மருத்துவத்தை பத்தி அஹ், என்ன சிந்தனை எப்படி போயிட்டு இருக்குது? அஹ், உங்களுடைய பழக்க வழக்கம் எப்படி இருக்கு? அஹ், எப்படி வ- விவசாயம் எப்படி போயிட்டு இருக்கு? அஹ்,
இல்ல அதாங்கய்யா நம்மளுடைய ஆராய்ச்சி சரியா தான் போயிட்டு இருக்கு.
ஆ.
உடம்புக்கு மருந்து வே- உடம்புக்கு உடம்புக்கு மருந்து வேணான்னு சொல்லிட்டாரு வள்ளுவரு.
ஆமா.
உணவுக்கு மருந்து வேணான்னு தானே சொல்லியிருப்பாரு.
ஆமா. ஆ, உணவுக்கு மருந்து வேணாம் நல்லா சொல்லிட்டீங்க. <laughs> உணவுக்கு மருந்து வேண்டாம். சரி.
உடம்புக்கு மருந்து வேணான்ட்டாரு.
ஆ.
அப்புறம் உணவுக்கு எப்புட்றா மருந்துன்னு சொல்லியிருப்பாரு?
ஆ, அப்ப அப்ப இயற்கை சட்டத்தான் சொல்றாரு. அவர் உரமே போடாதேங்கிறாரு.
ஆமா. ஆமா.
கரெக்டா புரி கரெக்டா புடிச்சிட்டீங்க. நல்ல பாயிண்ட், நல்ல பாயிண்ட் தான்.
ஆ.
இது அவர் ஞான பிரகாச இல்ல, இந்த ஞான பிரகாசம் கேட்டேன்னா அவரே கொஞ்சம் மூளை வேலை செய்யும்.
மருந்துங்கிறது
என்னடா வித்தியாசமா கேட்கறா அப்படி வித்தியாசமா வித்தியாசமா கேட்கறதா நீர் மருத்துவம்.
ஆமா, வித்தியாசமா கேட்கறதா நீர் மருத்துவம். அப்புறம் ஐயா இது என்னன்னா, நீர் எப்படி வேலை செய்யுதுங்கும் போதுதானே அருந்தி அற்றது மத்த எல்லாம் உட்டுறது போதுல்ல.
ஆமா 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 ஆமா, கரெக்ட். நல்லா புடிச்சு, நல்ல பாயிண்ட், அருமையான விஷயம் தான். நான் கூட சிந்திக்கல, நீங்க நல்லா சிந்திச்சிருக்கிறீங்க.
உண்ணும்
ம்.
ஆ உண்ணும் உணவது நிலத்தொடு நீரேங்கிறாரு.
ஆ, நிலத்தோடு நீரே. ஆமா ஆமா ஆமா, பல புறநானூற்றிலே வருது. ஆ, ஆமா ஆமா ஆமா. ஆ.
அப்ப நில இப்ப நிலத்தோடு நீர் தான் ஏதோ ஒரு வகையில தாவரத்துக்குள்ள உள்ள போய் அது கிழங்காவோ, காய்கறியாகவோ, கீரையாகவோ ஏதோ ஒண்ணா நிலத்தோடு நீர் தான் மாறுது.
ஆமா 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 ஆமா. ம்.
நிலத்தோடு நீர் எவ்வளவு வளமா இருக்குதோ, அதுக்கு தகுந்த மாரி
ஆ.
ஓ அது வந்து.
கேக்குதா?
வணக்கம் ஐயா.
ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஐயா.
ஆ.
எனக்கு கேக்குது. கிளியரா இருக்கு.
எனக்கு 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 தெளிவா இருக்கு. ஆ, பேசலாம்.
ஆ அப்ப உப்பு நீர்ல இருந்து இன்னைக்கு எல்லா கிணறும் இப்ப ஐயா வந்து அ க நிலத்தடி நீர் மட்டத்த உயர்த்துறேங்கிறாரு. நிலத்தடி அது அது சரியான கொள்கை தான். இப்ப இன்னைக்கு கடுமையான வெப்பம் தாங்க முடியல. இங்கெல்லாம் வந்து நூத்தி ரெண்டுக்கெல்லாம் போயிடுச்சு திருச்சி இன்னைக்கு.
அப்பா அப்பா அப்பா. ஆ ஆ.
நேற்றைக்கெல்லாம் கடுமையான வெப்பம். ஆமா, ஆமா. அப்ப அந்த வகையில வந்து அந்த வகையில அவர் ஐயாவோட திட்டம் வந்து அந்த வரப்ப உயர்த்தி பண்றது அ நூறு சதவீதம் சரியா தான் போகுது. அது என்ன பெருவாரி மக்கள்ட்ட கொண்டு ஆனா இன்னொ இன்னொரு விதத்துல நம்ம நீர் மருத்துவத்த நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனோம்னா, இந்த காய்கறி, கீரை, பழங்கள கூட நம்ம வந்து அ உப்பு இல்லாம, அதாவது ரசாயன உப்பு இல்லாம இதுக்கு நிலத்தடி நீர் மட்டம் பூரா என்னோட பார்வையில சுத்துற சோலி முடிச்சதுக்கு காரணமே, இந்த ரசாயன உப்புக்கள கொட்டி, அந்த ரசாயன உப்புல இருக்க மழைநீர் உள்ள போயி தான் நிலத்தடி நீர் மட்டமே இன்னைக்கு ஒட்டுமொத்தமா எல்லாம் ஓரா உவர்ப்பு தன்மை உள்ளதா மாறுனதுக்கு காரணமே, கடல் நீர் மாரி மாறுனதுக்கு காரணமே இந்த ரசாயன உரம் தான்.
சரி சரி. ஆ. ம். இல்ல இது ஆமா இது இது நிரூபிக்கப்பட்டதுதான். நீங்க சொல்றது நிரூபிக்கப்பட்டதுதான். மலட்டு மலட்டுத்தன்மை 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 அடைஞ்சு விட்டது.
அப்ப ஆமா. ஆமா, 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 ஆமா. அப்ப இது ரெண்டையும் வெளிய எடுக்கணுங்கய்யா. க நாள்பட்ட உப்பையும் வெளிய எடுக்கணும்னா, அப்ப அவர் ஐயா என்ன சொல்றாரு அப்படின்னா, வள்ளுவர் ஐயா தான் சொல்றாருல்ல.
ம்.
அப்ப நிலத்து இயல்பால் நீர் இருந்து அற்றாகும்ங்கிறாருல்ல.
ஆ நிலத்துல நீர் திருந்து அப்ப நிலம் உள்ள தண்ணி உள்ள போச்சுன்னா அந்த ந- அந்த உப்புக்கு தகுந்த மாதிரி விஷமா மாறுது. ஆ.
மாறுது, மாறுது. அப்ப அதே தான். இப்ப நீ என்ன கெமிக்கல் உள்ள போடுறியோ, அதுக்கு தகுந்த மாரி உன் உடம்பு வந்து உப்பு உவர்ப்பு தன்மையா, மலட்டு தன்மையா மாறிருது.
ஆமா ஆமா, கரெக்ட் தான் கரெக்ட் தான்.
அப்ப அத வெளிய எடுக்கணும்னா ஒரே வழி, அப்ப நீரின்றி அமையாதது தான்.
<laughs> Correct correct correct. இது எந்த எந்த அக்ரிகல்ச்சர் சயின்ஸ், அதாவது இந்த நம்மாழ்வார் கூட இது புரியாத விஷயம். நீங்க அழகா புரிய வச்சுட்டீங்க. <laughs> ஐயோ தண்ணி உள்ள இறங்கணுமையா, அப்பதான் உப்பு நீரே மாறும்.
அப்ப நீர்
ஆ, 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 ஆ. தண்ணி தொடர்ந்து ம- அப்ப அஹ், ஒரு உப்பு, உதாரணத்துக்கு உப்பு தண்ணி, நீங்க தண்ணி சேர்த்துட்டே வாங்க, நல்ல தண்ணி சேர்த்துட்டே வாங்க, குறிப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த உப்பு தண்ணிங்கிற தன்மையே குறைஞ்சி இ- நல்ல தண்ணியா அது மாறிடும்.
அதே
டென்சிட்டி குறைய. கரெக்ட் தான் கரெக்ட் தான்.
அவ்வளோதான். கரெக்ட் தான். அதே தான் உடம்புல இருக்க கழிவையும் வெளிய எடுக்க நீர் மருத்துவம். அது வாழ்வியல். அது இது வந்து மருத்துவம்.
சரி.
சரிதானுங்களா?
கரெக்ட் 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 கரெக்ட். ஆமா. நான் அதுல வரக்கூடிய காய்கறி வந்து உடம்பு நன்மை செய்யும். இந்த மாதிரி நல்ல தண்ணியில பாய்ந்து வரக்கூடிய காய்கறி வந்து உடம்புக்கு நன்மை செய்யும். அதுதான் அதுதான் நாமளே மருந்தடிக்காத காய்கறின்னு சொல்றோமே.
ம்.
மருந்தடிக்காத காய், விஷத்தை உறிஞ்சாத காய். அதாவது அஹ், பூமியில இருக்கிற விஷத்தை உறிஞ்சக்கூடாது, நீ மேலே மருந்து அடிக்கக்கூடாது. <laughs> அப்புறம் தூய தண்ணீர், தூய தண்ணீர்ல பாய்ந்த காய்கறிகள்.
அப்ப
அப்ப அடிப்படையே அஹ், நீங்க ஆட்டங்கானது. ம்.
ம்.
ஆமா. அப்ப அதான் அதாங்கய்யா. இப்ப நீ நன்னீரா மாத்தணும்னா, இது மாரி நீர கட்டமைச்சு உள்ள இறக்கணுங்கிற. நீ நிலத்துக்கு சொல்றத நம்ம ம உடம்புக்கு சொல்றோம்.
ஆமா, ரெண்டும் ஒண்ணுதான், அதுல இருந்து வந்தது தானே.
ரெண்டும் ஒண்ணு தான். ரெண்டும் ஒண்ணு தானே.
ரெண்டும் வர அது உயிர், இது உயிர் இல்ல.
நீ மண்ணுக்கு சொல்ற. அவ்வளோதான்.
அதுல உப்பை போட்டீங்கன்னா அது பாரு, அது அது பாரு, நல்லா தெரிஞ்சு போச்சு. அதுல உப்பை போட்டாலும் பயிர் கருகி போயிடும். இதுல உப்பு சேர்த்துனா ஆள் முடிஞ்சு போச்சு. யூரிக் ஆசிட் அதிகமாச்சுன்னா சொறி சிரங்கு வந்து புட்டு புற்றுநோய் வந்து சாக வேண்டியதுதான்.
அவ்வளோதான். அவ்வளோதான்.
Correct correct correct.
அப்ப எப்படி நீ மண்ண மண்ணை நீரை எப்படி மாத்துறியோ, அதே மாரி தான் உள்ள இருக்க ஆர்கனையும் நீரின் மூலமாக நாங்க வெளியில எடுக்கிறோம்.
Very good very good. நல்ல நல்ல அருமையான சிந்தனை. இது ஒரு கட்டுரையா எழுதுங்களேன். நீங்களாம் விஞ்ஞானி ஆயிட்டீங்க, கட்டுரை எழுதுங்க. இல்ல கட்டு இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது நீங்க கட்டுரை எழுதுங்க, ஒரு பேப்பர்ல அதை எழுதி மாணவர்கிட்ட படிச்சு காட்டுங்க, அல்லது உங்க வாட்ஸ்அப்ல போடுங்க.
<laughs>
என்னடா என்ன, நானே இயற்கை மருத்துவம் பண்ணிட்டு தான் இருக்கேன், இயற்கை வேளாண்மை பண்றேன், இயற்கை மருத்துவம் பண்றேன். நாளைக்கு நான் ரிட்டையர்மெண்ட் ஆனானா இதை செய்ய போறேன். நாளைக்கு வந்து என்னைக்கு இருந்தாலும் அறுபது வயசுல ரிட்டையர்மெண்ட் ஆகும்பொழுது இந்த அனுபவத்தை வெளி கொண்டு வரணுமே.
கண்டிப்பா.
இப்ப நம்மளுக்கு அடுத்தவனுக்கு சொல்லாம போயிட்டோம்னா நமக்கு இப்ப இவ்வளவு இவ்வளவு தெரிஞ்சு நம்ம உடலையும் நீங்க ஆராய்ச்சி பண்றீங்க, ஆஹ் உடலுக்கு அடிப்படையான நிலத்தையும் ஆராய்ச்சி பண்றீங்க, ஆஹ் ரெண்டையும் பொருத்தி பாக்குறீங்க.
கண்டிப்பா. ஆமாமாம்.
அப்ப இந்த யாரு ஏத்துக்கிறானோ இல்லையோ நாம சொல்லிட்டு போய் ஒரு கட்டுரை வடிவில பேப்பர் வடிவில ஒரு சின்ன புத்தகம் மாதிரி போட்டு ஒரு இருபது பக்கத்துல அடிச்சு விட்டுற வேண்டியதுதான்.
கண்டிப்பா. அடுத்து போடலாங்கய்யா. போடலாம், போடலாம்.
ஒரு இருபது பக்கத்துல போடுங்க. இப்ப நான் வந்து வீடியோ போட்டு போட்டு மண்டையில ஏறி, நீங்க இருபது பக்கம் முப்பது பக்கம் சின்னதா ஒண்ணு போட்டு இதாட உடலும் அஹ் அந்த உடலும் நீரும், நீரும் உடலும், வள்ளுவர் என்ன சொல்றாரு, இயற்கை என்ன சொல்லுது, நம்மாழ்வார் என்ன சொல்றாரு, அஹ் ஞானப்பிரகாசர் என்ன சொல்றாரு, யார் யார் என்னென்ன முன்மொழிஞ்சிருக்காங்க நிலத்தை பற்றி. அப்ப திருவள்ளுவரை வரிசைப்படுத்துங்க, வள்ளலார் வ- வள்ளலார், திருவள்ளுவர், திருமூலர், அப்புறம் நம்மாழ்வாரு, அப்புறம் கடைசியில் ஞானப்பிரகாசர் வரைக்கும் ஒரு வரிசைப்படுத்துங்களேன்.
நான் என்ன புரிஞ்சிருக்கேன்? ம்.
வரிசைப்படுத்தி இவங்களை சொல்ற கடைசியில கடைசியில திருவள்ளுவர் தானே ஃபைனலா வர்றாரு, ஒரு போர்டு போட்டிருக்கு, வேலை முடிச்சு போச்சு.
கண்டிப்பாங்கய்யா. அவ்வளோதான். இப்ப வழிபாடுங்கிறது வேற, ஆன்மீகங்கிறது வேற. எல்லாம் போட்டு குழப்பிக்கிறாங்க.
ஆமா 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 ஆமா.
வழிபாடுங்கிறது என்னன்னா, கோயில கட்டி வச்சு கோயில கட்டி வச்சு, அங்க போய் கடவுள் இருக்காரு, இருக்காருன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே ஓடுறது வழிபாடு.
ஆ ம் ம்.
ஆன்மீகங்கிறது என்னன்னா, மனிதனே கோயிலா மாறி, கடவுள வந்து மனிதனுக்குள்ள இறக்குறது தான் ஆன்மீகம்.
ஆஹ் அதுதான் உள்ளம் பெருங்கோயில் அடிங்க ஆனந்த், சரியான பாயிண்ட். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானாருக்கு வாயில கோபுரவாசல். அதாவது அஹ், உடம்பே கோயில்னு சொன்னவன் தமிழனுங்க.
ஆமா.
அந்த உயிரை வெளியே போக பாத்துக்க சொல்றாங்க.
அப்ப உடம்பு
இந்த புற ஆஹ் அந்த புறப்பட்டு போகான் இந்த பாடல் இருக்கு ஐநூத்தி எழுபத்தி அஞ்சாவது பாடல்ல திருமந்திரத்துல. இந்த இறைவனானவன் உடலை விட்டு போகக்கூடாத மாதிரி நீ உயிரை தக்க வைத்துக் கொள்ளுங்கிறாரு. புறப்பட்டு போகான் புரிச்சடையோனே அப்படின்னு எழுதுறாரு.
கூற்றம் குதித்தலும் கைகூடும். ஐயாவும் அதானே சொல்றாரு. நம்ம ஐயாவும் அதானே சொல்றாரு. கூற்றம் குதித்தலும் கைகூடும் தானே.
ஆமா யமனை, ஆமா ஆமா, யமனை எதிர்க்கலாம், உயிரை தக்க வைத்துக் கொள்ளலாம். யமனை எதிர்க்கலாம், தக்க வச்சுக்க. அதுக்கு ஒரே வழி அஹ், நீர் மருத்துவம் தான். வந்துரும் வந்துரும் வந்துரும்.
அவ்வளோதான். அ வந்துரும்.
இது கொஞ்சம் லேட் ஆகுது, இப்பதான் புரிதல் வருது, இப்பதான் மக்களுக்கே இது, இப்பதான் தமிழர் ஆஹ் த- உலகத்திலே அதிசிறந்த புத்திசாலிகள் தமிழர்கள் தான். அதே அளவுக்கு முட்டாள்தனமுடனும் தமிழர்கள் தான். அறிவாளியும் இவனே, முட்டாளும் இவனே.
அது அவ்வளோதான். நன்மை எங்க இருக்கோ அங்க தீமை இருக்கத்தானே செய்யும்.
ஆமா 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 ஆமா, நன்மையும், ஆமா, வள்ளுவர் அதான் சொல்றாரு. நன்மையும் இருந்தால் அங்கு கூட தீமையும் வரும். நீ பார்த்து களைந்து எடுத்துக்கொள், களைந்து எடுத்துக்கொள். இப்ப நெல்லு சுத்தமான நெல்லுன்னு வருதுன்னா அதுல பதறு இருக்கத்தானே செய்யும்.
இருக்கு, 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 இருக்கு.
நீ தூத்திக்க வேண்டிய, நீ தூத்தினீன்னா பதரெல்லாம் போகுது. நீ ஒழுங்கா தீர்த்துனீன்னா அப்புறம் அவ்வளவுதான், அது ஒண்ணும் செய்ய முடியாது. அப்ப எல்லாத்துலயும் குற்றம் இருக்கத்தான் செய்யும். இந்த குற்றத்தை களைவது, அந்த குற்றத்தை களைந்து கொடுப்பது ஆசிரியருடைய வேலை.
தான் செய்யும். கண்டிப்பா.
ஆனா ஆசிரியர்னு சொன்னாவே, ஆசிரியர்னாவே தமிழ் என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, ஆசுனா குற்றம், இரியர் அப்படின்னாவே இருத்து கொடுப்பவன். ஆசு கூட்டல் இரியன் ஆசிரியன். அதாவது குற்றத்தை நீக்கி கொடுப்பவன் வேர்ச்சொல்லே இருக்கு. உபாத்தியார் வாத்தியாருக்குள்ள வேர்ச்சொல் கிடையாது. ஆசிரியருக்கு மட்டும்தான் வேர்ச்சொல் வேர்ச்சொல் இருக்கிறது. ஆசு கூட்டல் இரியன் ஆசிரியன், அதாவது குற்றத்தை நீக்கி கொடுப்பவன் அர்த்தம்.
சரிங்கய்யா.
சரி.
குடிலுக்கு போனீங்களா?
ஆ குடிலுக்கு வந்து போனேன். அஹ் காஞ்சி போய் கிடக்குது.
ஆ.
அப்புறம் இப்ப நாங்க இந்த பயிற்சி இருக்கிறனால அங்க பக்கத்தால குடிசை வாசி இருக்காங்க, குடிசையெல்லாம் போட்டிருக்காங்க. அப்புறம் அவங்ககிட்ட அவன் தான் இரவு போய் படுத்துக்கிறான்.
ஆமாமா இரு
அந்த அங்க திருட்டெல்லாம் போகுதுன்னு நினைச்சிட்டு என்ன பண்ண, எல்லாத்தையும் கழட்டி கொண்டு போய் விலங்கு தோட்டத்தில் வச்சுட்டேன்.
ஓ! இளங்கோ அண்ணன் நல்லா இருக்காரா?
ஆ இளங்கோ நல்லா இருக்க, மறுபடியும் ரெண்டு ஏக்கரா வாங்கியிருக்காரு அவரு. அவரு பத்து பதினஞ்சு ஏக்கரா சொத்து அதிபதி ஆயிட்டாரு அவரு.
சூப்பர்.
ஆனா ஆளு குண்டும் ஆயிட்டாரு. ம்.
<laughs> சரி, சரி.
அப்புறம் அவரு அஹ், தெரியும் குண்டானா கரைக்கிறதும் தெரியும் அவருக்கு. அஹ், அதனால அந்த தோட்டத்து பாதுகாப்பு பக்கத்தால அந்த குடிசை வாசிக்கிட்ட சாவி கொடுத்து போட்டு வந்துட்டேன்.
ஆ.
எல்லாம் கழட்டி கொண்டு இலங்கை தோட்டத்துல வச்சுட்டேன். மோட்டார் கீட்டர் எல்லாம் கழட்டிட்டேன்.
அய்யயோ! இப்ப போனா கூட தண்ணி குடிக்க கூட முடியாதா?
இருந்தா திருடிட்டு, ஆ வேணும்னா கழ வேணும்னா பண்ணிக்கலாம், கழட்டி கொண்டு தோட்டத்துல வச்சுட்டு வேணும்னா போட்டுக்கலன்னா இதை ஒரு தடவை வந்து ஆள் இல்லாதப்போ அஹ், அந்த ஒயரை க வெட்டி எடுத்துட்டு போயிட்டானுங்க.
அதெல்லாம் செஞ்சுருவானுங்கய்யா. அது செய்வானுங்க.
எல்லா ஆமா, வெட்டி எடுத்துட்டு போயிட்டானுங்க.
வெட்டிருவானுங்க.
அப்புறம் உள்ள இருக்க நாலஞ்சு கம்பம் வச்சிருந்த பாருங்க, அந்த கம்பத்தை நாலு கம்பத்தை திருடிட்டு போயிட்டானுங்க. அப்புறம் என்ன பண்ணேன், அஹ் எல்லா கம்பத்தையும் எடுத்து ஒரு இருபது கம்பம் வெளி வச்சிருந்தேன். அப்புறம் டிராக்டர் கொண்டு வந்து எல்லா கம்பத்தையும் ஏத்தி, கம்பம் கிம்பம் மோட்டார் கீட்டார் இருக்கிறது எல்லாத்தையும் கழட்டுக்கு போ எல்லாம் எல்லாம் கழட்டி கொண்டு இலங்கை தோட்டத்தில் வச்சாச்சு. வேணும்னா பண்ணிக்கலாம்னு மு- முடிச்சாச்சு.
அவ்வளோதான்.
மின்சார இணைப்பு மட்டும் இருக்குது. என்னது அது வழக்கம் போல மோட்டாரை மட்டும் கட்டியாச்சு. இந்த இருக்கிற இருபது கம்பம் வெளியே வச்சிருந்தேன், அதை விட்டு அதையும் திருடிட்டு போயிடுவானுங்க.
ஆமாமாமாமா.
ஒரு கம்பம் ஆறாயிரம் வருதுங்க ஐயா.
ஆமா.
ஒரு கம்பம் ஆறாயிரம் ஏழாயிரம் வருதுங்க ஐயா.
அதெல்லாம் முடிச்சு விட்டுருவாய்ங்கய்யா. அவிங்களுக்கு என்ன அவிங்களுக்கு என்ன? ஆயிரம் ரூபாய் கிடைச்சா கூட அவங்களுக்கு போதுன்ட்டு போயிரும்.
ஆ, ஆமா ஆமா, சாராய குடிக்காரன் ஒன்றும் பண்ண முடியாது. அவன் உடனே கை மாத்தி விட்டுறானுங்க. பக்கத்தால எடுத்துட்டு போறானுங்க, அழகா கொண்டு போய் வித்து போட்டு போயிடுறானுங்க. உடனே அது இல்லாத ப- அந்த படை இரும்பு கடை அப்பவே இல்லாத பண்ணிடுறான். அவனுக்கு தெரிஞ்சு போச்சு உள்ள இருந்து.
ம்.
அவன் என்ன பண்றான், உள்ளூர் இருந்து திருடிட்டு வரேன்னு தெரிஞ்சோடனே அப்பவே அங்கிருந்து வேற பக்கம் தட்டி விட்டுறான்.
அதெல்லாம் செ
நமக்கு தேடுனா கூட பிடிக்க முடியறது இல்ல.
முடியாது, புடிக்க முடியாது.
ஆ எனக்கு தெரியாதுன்ட்டு போயிடுறான். ஏன்னா அங்க இல்லைன்றுவான்.
ரொம்ப மோசங்க ஐயா. அது ஒ- ரொம்ப மோசமே.
அவரு ஐயா இல்லங்கய்யா. அது கலாச்சாரம் அப்படி போகும்போது, அதே மாரி நல்லவர்களும் அது மாரி வந்து தான் ஆகும். அது அது அப்படிதான். அது அது அப்படித்தான் வந்துரும். இப்ப அடுத்து மக்கள் வந்து ஒரு இருபது சதவீதம் மக்கள் வந்து இயற்கையை நோக்கி திரும்புறாங்க.
ஆ,
அது அது வித நெல் அப்படிதாங்கய்யா. வித சுத்துற அதான் நம்ம பே பேசிக்கிறோம்ல.
ஆமா.
சுத்துற ப- பதறா போம்போது வித நெல்லு தூய்மையான நெல் இருக்கத்தானே செய்யும். அத அடிக்கிற காத்துல, இயற்கை சீற்றத்துல இந்த மியான்மார் இப்பல்லாம் பாருங்க. எல்லாம் அடிச்சு எல்லாம் காலியாயிருச்சு.
ம் ம்.
இல்ல நெ- நில
பாருங்க, அவ்வளவு கொடூரமான அ, கொடூரமான தண்டனை. கிட்டத்தட்ட ஒரு அது இருக்கு ரெண்டாயிரம் பேத்துக்கு மேல இருக்க மாட்டேன் தெரியுது. அப்பா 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 அப்பா.
நாசமா போச்சு.
அந்த பெல்ட் இமயமலை வரைக்கும் வருங்க ஐயா.
எல்லாம் காலி.
இமயமலை எல்லாம் இமயமலை இந்திய டெல்லி வரைக்கும் வராது.
ஆ.
அது மேற்கு வங்காளத்து வரைக்கும் போயிருக்குது. அது போயிருக்கு தாய்லாந்து, பினாங்கு, தாய்லாந்து இந்த பக்கம் ஹாங்காங்கு, ஆஹ், போயிருக்கு. ஆசியா ஆசிய கண்டத்தை பா கால்வாசி ஒரு ஆட்டம் ஆட்டி விட்டுருச்சு.
அதான் பெரிய நிலநடுக்கம்னு தான் சொல்றான், போடுறான். ஏழு புள்ளி ஏழுங்கிறான்.
அதாவது நூறு ஆண்டுகள் இல்லாத நிலை அது எங்க பல கண்டங்களவே உணர்ந்திருக்கிறேன்னா இது வரைக்கும் எதாவது பார்த்து நூறு கிலோமீட்டர் தாக்கும். இது என்னடான்னா அது போதும் மூவாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் போக மாட்டேன் தெரியுது. ஆ?
இல்ல அதாங்கய்யா, இவனுங்க இந்த சண்டையெல்லாம் நிறுத்தணுங்கய்யா. அது குண்டு போடுறது அதிர்ச்சி எங்கேயோ ஒரு பக்கம் அடிக்கும்போது இன்னொரு பக்கம் புட்டுக்கிட்டு போகுங்கய்யா. டிமீர் டிமீர்ன்னு பூமிக்குள்ள வந்து குண்ட வச்சு தாக்குற தாக்குல அது என்னதான் ஒரு பக்கம் நோண்டி எடுத்துட்டான் பெட்ரோலுக்காக.
<laughs>
இன்னொரு பக்கம் சண்ட.
ஆமா. ம்.
அது என்னதான் பண்ண பூமி அப்புறம் ஏதோ ஒண்ண இழுத்துட்டு கதைய முடிச்சுட்டு தானே போவும்.
ஆமாமா. அது மொத்தத்துல வாழ தகுதி இல்லாத மாறிடுதுங்க ஐயா. இனிமேல் இந்த கட்டடம் கட்டுறவங்க பூரா இந்த கட்டடம் அடி ஆடுறப்ப அது மேல இருக்கிற ஸ்விம்மிங் அந்த மேல இருக்கிற நீச்சல் குளம் பாருங்க, என்ன ஆட்டம் பாருங்க. ஸ்விம்மிங் ஸ்விம்மிங் பூல் நீச்சல் குளம் பாருங்களா, என்ன கூத்தடிக்கிறாங்க பாருங்க. அந்த ஸ்விம்மிங்
இல்ல நீ முப்பது மா இல்ல நீ முப்பது
நாற்பது மாடியில கட்டிட்டு அங்க நீச்சல் குளம் அது அப்படியே ஆடி அங்கிருந்து தண்ணி கீழே விழும். அப்ப என்ன ஆட்டம் அதான் ஆடுற. நீ என்ன ஆட்டம் ஆடுறியோ அது பனிஷ்மெண்ட் மாவன. நீ என்ன ஆட்டம் ஆடுற நீ?
நம்ம இப்படி யோசிப்போம்.
ம்.
ஆபத்துன்னு வரும்போது பாதுகாப்பா இருக்க இடத்துக்கு தானே ஓடணும்.
ஆமா.
இப்ப ஆபத்து நாற்பது மாடி கட்டிடம் வந்து, நமக்கு ஆபத்தா வரும்பொழுது கட்டாந்தரைக்கு தான் வெளியில தான் ஓடியாரோம் நம்ம.
ம்.
அங்க இருந்தா ஆபத்துடான்னு.
ஆமா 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 ஆமா. கட்டாந்தரதான்.
இப்ப நிரந்தர பாதுகாப்பு
கடைசியில குடிசைதான்.
இது
ஒரு கட்டில் போட்டு படுத்துக்க வேண்டியது.
சரி, இங்க நிலநடுக்கம் வருதுன்னா, முப்பது மாடி கட்டிடத்துல போய் நான் தஞ்சம் புகுந்து நான் காப்பாத்திக்குவேன்னு சொன்னா, அது வந்து பாதுகாப்புங்களா?
ஆமா.
அங்க இருந்து வெளியில வுடுறாங்க அ அங்க இருந்து வெளியில வுடுறான்னா எது பாதுகாப்பு நமக்கு?
கட்டாந்தரதான்.
அவ்வளோதான் நிரந்தர பாதுகாப்பு போப்பா. அ.
அதனால சித்தர்கள் என்ன பண்ணாங்கன்னா, குடிச்சே போதுன்ட்டா. அட குடிச்சே போதுமடா மவனே.
அததானங்க சொல்றேன். உனக்கு பாதுகாப்பு வேணும்னா
எத்தனை நிலநடுக்கம் வந்தாலும் ஒண்ணும் ப- இல்ல, எத்தனை நிலநடுக்கம் வந்து ஆள் அமுத்த போறது இல்ல. குடிசை வந்து ஆள் அமுத்தாது, ஒண்ணும் பண்ணாது. ஆ,
பண்ணாது. அதே வெளியில ஓடியாந்துரலாங்க. வெளியில வந்து உட்கார்ந்துக்கிட்டா அது என்னத்த போய் பண்ணுது?
அது என்ன பண்ணுது? ஒண்ணும் பண்ணாது.
ஒண்ணும் பண்ணாது. நீ முப்பது மாடிய கட்டி, மேல தண்ணிய போட்டுக்கிட்டு, நீ படுத்து கிடந்தீன்னா, ஆடம்போது நீ த தல தெறிக்க தான் ஓடியாரணும்.
ம். ரொம்ப கொடுமை, கொடுமை, ரொம்ப கொடுமைங்க ஐயா. சரி சரிப்பா.
ம்.
சரிங்க ஐயா, மகிழ்ச்சி. பாட்டு பேசுவோம்.
சரிங்க.
சரிங்களா? நன்றி நன்றி.
சரிங்க.